மன்னார்குடியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி மன்னார்குடியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இந்த முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை வழங்கிட நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. எட்டாம் வகுப்பிலிருந்து டிப்ளமோ, டிகிரி, ஐடிஐ முடித்தவர்களுக்கும் வேலைவாய்ப்பு. ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் மன்னை ராஜகோபால சுவாமி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருமக்கோட்டை சாலை, மன்னார்குடி. உங்கள் விவரங்களை பதிவு செய்ய ஸ்கிரீனில் உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும் அல்லது W W W dot T N private jobs dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் கேண்டிடேட் லாகின் மூலம் பதிவு செய்யலாம். தகுதி வாய்ந்தோர் பங்கேற்பீர், வேலை வாய்ப்பினை பெறுவீர்.